குற்ற உணர்வு, குற்ற உணர்வுல இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வெளியில சொல்றது இல்லை, உள்ளுக்குள்ளேயே அவங்க அந்த குற்ற உணர்வுலேயே இருப்பாங்க. குற்ற உணர்வு ரெண்டு டைப்ல இருக்கு. ஒண்ணு வந்து நம்மளை வளர்க்கும் சில வகையான குற்ற உணர்வு நம்மளை வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகும். சில வகையான குற்ற உணர்வு நம்மளை வந்து சிக்கி சின்னாபின்னமாக்கி நம்ம மனதை நம் உடலை கெடுத்து அப்படி ஸ்ட்ரக்கப் பண்ணிடும். நான் உங்கள் நண்பன் Alpha Chinnaraja, NLP master practitioner, sales guru, corporate HR trainer, laughter yoga therapist. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் இங்க நீங்க ஷேர் பண்ணுங்க. அதாவது கில்ட்டி ஃபீலிங்ல குற்ற உணர்வு வருது. குற்ற உணர்வை நம்ம ரெண்டு விதமா சொன்னோம் இல்லையா? ஒரு எக்ஸாம்பிள், ஜஸ்ட் இமேஜின், நீங்க குட்டி பையனா இருக்கீங்க. ஒரு 2 வயசுல இருந்து 2.5 வயசு பையனாவோ பெண்ணாவோ இருக்கீங்க. குட்டி பாப்பா பக்கத்து வீட்டுக்கு நீங்க போறீங்க. தத்த கப்பு தக்க தத்த கப்பு தக்கான்னு பக்கத்து வீட்டுக்கு போய் பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன பொருள், ஏதோ ஒரு சின்ன விளையாட்டு ஜாமான், அதை இங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டீங்க. அதை அம்மா பாக்குறாங்க. அம்மாட்ட நீங்க சொல்றீங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் இதை எடுத்துட்டு வந்துட்டேன், அவங்க கிட்ட சொல்லலை அப்படிங்கிறீங்க. அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க? இது உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, ஓகே, இது நல்லா அழகா தான் இருக்கு, ஓகே, ஆனா நீ சொல்லாம இட்டு வந்த இல்லையா, அது தப்பு இல்லையா அப்படின்னா திருப்பி கொண்டு போய் அவங்க கிட்ட சாரி கேளு, மன்னிப்பு கேட்டுட்டு திருப்பி எந்த இடத்துல வச்சியோ அங்கேயே வச்சிரு, தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுன்னு சொல்லுவாங்க. உடனே நீங்களும் குடு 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 குடுன்னு ஓடி போய் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு தெரியாது, இங்கேயே வச்சிடுறேன் அப்படின்னு வச்சுட்டு வந்துட்டீங்க. அங்க நீங்க ஒரு பாடம் ஒன்று கற்றுக்கொள்கிறீர்கள். அடுத்தவங்க பொருளை சொல்லாம கொள்ளாம எடுக்கக்கூடாது, திருடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை அங்க வந்து கில்ட்டி ஃபீலிங் தான் ஆக்சுவலா. ஆனா ஒரு பாடம் எடுத்துக்கிட்டீங்க, இனிமே அதை நான் செய்ய மாட்டேன், இது பாசிட்டிவ். இன்னொரு இமேஜினேஷன், இதே மாதிரி ஒரு குட்டி பாப்பா ஏதோ ஒரு பொருளை பக்கத்து வீட்டுல இருந்து எடுத்துட்டு கொண்டு வர்றாங்க. இங்க அம்மா வந்து, என்ன நீலாம் ஒரு மனுஷியா, நீலாம் ஒரு மனுஷனா, திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்க இந்த வயசுலயே, நீலாம் ஒரு ஆளா, உன்னைய போய் நான் பெத்திருக்கிறேன் அப்படின்னு ஏதோ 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 சொல்றாங்க. அங்க உள்ளுக்குள்ள மெமரி ஃபார்ம் ஆயிடும். அந்த ஆங்ஸைட்டி, பய உணர்வு, அச்ச உணர்வு, கவலை, இது எல்லாமே உள்ளுக்குள்ள ஃபார்ம் ஆயிடும். அம்மா சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே உள்ளுக்குள்ள திரும்ப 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 அதே விஷயங்கள் உள்ள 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 வந்துட்டே இருக்கும். இப்ப நீங்க எவ்வளவு பெரிய குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, அதே பொருளை பார்க்கும் பொழுதோ, அதே பொருளை நீங்க நினைக்கும் பொழுதோ, அதே விஷயம் நடக்கும் போதோ திரும்ப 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 நம்ம ரீலைவ் ஆகிட்டே இருப்போம். திரும்பி திரும்பி மறுபடியும் மறுபடியும் அந்த வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டே இருப்போம் சிந்தனையின் மூலியமா. அங்க ஸ்ட்ரக்கப் ஆயிடுவோம். கடந்த காலத்துல ஒரு நண்பனை நீங்க திட்டி இருக்கலாம், அல்லது அந்த நண்பனை நீங்க காயப்படுத்திருக்கலாம்.
அது ஒரு குற்ற உணர்வாக கூட இருக்கும். அல்லது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல யாராவது ஒருத்தவங்களை பொருளாதார ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ அவங்கள நீங்க யூஸ் பண்ணியிருக்கலாம், அது உங்களுக்கு காயமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய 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 விஷயங்கள் இருக்கு. அது வந்து உங்களுக்குள்ள மறுபடியும் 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 ரீலீவ் ஆகிட்டே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் ஒரு வீடியோவா உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்தெந்த விதங்கள் எல்லாம் நமக்கு குற்ற உணர்வுகள் வருதோ அதை பூரா எழுதுங்க. இங்க யாரும் தூய்மையானவங்கெல்லாம் கிடையாது. எல்லோருக்கும் பல பல பாதைகள் இருக்கு. யாருமே பியூர்னு சொல்ல முடியாது. முதல்ல அதை தூக்கி போட்டுருங்க. நீங்க முதல்ல எழுதுங்க, இது இதெல்லாம் எனக்கு குற்ற உணர்வா இருக்கு, இது இதெல்லாம் குற்ற உணர்வா இருக்குன்னு எழுதுங்க. எழுதிட்டு இந்த விஷயம், இந்த சம்பவம் நடந்த போது நான் சரியா தான் பண்ணியிருக்கேனா இல்ல வேற யார் மேலேயும் தவறு இருக்கா, அதையும் எழுதுங்க. எல்லாத்தையும் எழுதிடுங்க. எழுதிட்டு ஒண்ணு ஒண்ணுக்கு பக்கத்துல எழுதுங்க. இதை சரி பண்ணணும்னா நான் என்ன ஆக்ஷன் எடுக்கலாம், இதை நான் சரி பண்ணணும், இதை சரி பண்ணிட்டா நான் ஹாப்பி ஆயிடுவேன், என்ன ஆக்ஷன் எடுக்கலாம், போய் மன்னிப்பு கேட்கலாமா, நேரடியா போலாமா, போன்ல பேசலாமா? மன்னிப்பு கேட்டுட்டா நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம். ஒரு விஷயம் பண்ணிட்டோம், தவறு செய்வது மனித இயல்பு. அந்த தவறு திரும்ப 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 மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தா அது வந்து பெரிய டேஞ்சர். ஆனா நம்ம மன்னிப்பு கேட்கலாமா, என்ன செஞ்சா இது சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க ஆக்ஷன்ல கொண்டு வந்துங்க. எழுதுங்க. எழுதிட்டு டக்குன்னு போன் எடுங்க, இல்லை நேர்ல போயிருங்க. சாரி, உங்களை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன், உங்களை கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க தயவு செய்து. அவங்க மன்னிக்கிறாங்க, மன்னிக்கல அது வேற விஷயம். அதாவது நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாலும் பரவாயில்ல. ஆனா நீங்க மன்னிப்பு கேட்டுட்டீங்கல்ல, அது போதும் உங்களுடைய மனசுக்கு. நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், அவர் மன்னிக்கிறதும் மன்னிக்காததும் அவருடைய இஷ்டம் அப்படின்ட்டு நாம ஹாப்பியா இந்த லைஃப அழகா வாழலாம். இல்லைங்க, நான் ரொம்ப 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 பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவங்க என்னை மன்னிக்கவே மாட்டாங்க, அவங்க பக்கத்துல இல்லை, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்கிட்ட இல்லை, அவங்க இங்க இல்லை, உலகத்துல இருக்கிறாங்க, அதாவது இறைவன்ட்ட இருக்காங்க அப்படின்னு ரொம்ப விலக இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்க முடியாத சூழல் இருந்ததுன்னா தயவு செய்து அமருங்கள், உட்காருங்கள், அழுங்கள். அவங்க கிட்ட இங்க இருந்தே மானசீகமா நான் இந்தந்த விஷயம்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னியுங்கள், நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னியுங்கள், நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படி மௌனமா ஒரு 2 நிமிஷம் இருந்து அவங்க முகத்தை இமேஜின் பண்ணிட்டு, என்னை மன்னிச்சிருங்க, என்னை நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னியுங்கள், நான் மன்னிப்பு கேட்கிறேன், அது மட்டும் பண்ணுங்க. உங்களுடைய அந்த அழுத்தம் எல்லாமே விலகி ஓடிடும். எப்ப நீங்க உடனே என்ன செய்ய போறீங்க? உடனே மன்னிப்பு கேட்கலாமா, அல்லது நாம எப்பயும் போல இப்படி இருக்க போறோமா? ஆக்ஷன் என்ன ஆக்ஷன் உடனே எடுக்க போறீங்க? மனங்கள் மலரட்டும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you. மனங்கள் மலரட்டும்.